ப்ரொடியூசராக இருந்திருப்பாங்க, யார் ப்ரொடியூசர் பண்ணியிருப்பாங்க, ப்ரொடியூசராக இருந்திருப்பாங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி தான் எல்லாருக்குமே ஒரு எண்ணம் ஓடி இருக்கும். ஒரு ஒரு ப்ரொடியூசரோட அறை எப்படி இருக்குனாலே அது ஒரு பெரிய பூஜை அறையாக தான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அப்படி இருக்கும்போது கடவுள் இல்லடான்னு அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருடா மனித ஜென்மமேன்னு ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு யார் ப்ரொடியூசர் பண்ணி ப்ரொடியூசராக இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். சரி, இவர் அடுத்த படம் பண்றாரு அப்படின்னா அதுக்கு மேலே இவர் என்ன கதை க கருத்தை சொல்ல முடியும்? கடவுளே எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வீரியமாக ஒரு கருத்தை சொல்லணும்னா அதுக்கு எங்கிருந்து ப்ரொடியூசர் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க. அப்போ வந்து நின்னவர்கள் தான் திராவிடர் கழகம். ஏன்னா அவர் திராவிடர் கழகத்துக்கும் அவருக்கும் நீண்ட தொடர்பு உண்டு, நெருக்கமாக இருந்தவர்னு அவர் மறைவுக்கு ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி வந்து இந்த புரட்சிக்காரன், அதாவது அவர் ஒரு சிம்மாசனம் கடவுள் படம்னா அவரோட மணிமுடி புரட்சிக்காரன் அப்படின்னு சொல்லலாம். வேலு பிரபாகரனாலே கடவுள் புரட்சிக்காரன்கிறது அவரோட அடையாளமா இருந்தது. அப்படி ஒரு மாபெரும் புரட்சிகரமான படத்தை எடுத்த திராவிடர் கழகத்தின் சார்பாக திராவிடர் கழகத்தின் பொருளாளர் வி குமரேசன் தோழர் அவர்கள் வந்திருக்கார். அவர் வந்து ஐயாவை பத்தின சில நினைவுகளை பகிர்ந்துக்குவார்.
சீரிய பகுத்தறிவாளரும் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை பற்றாளரும் செயற்பாட்டாளருமான திரைப்பட இயக்குனர் வேலு பிரபாகரன் அவர்களுடைய உருவப்படத்தினை திறந்து வைத்து நினைவேந்தல் உரை ஆற்ற இருக்கின்ற இனமுரசு சத்யராஜ் அவர்களே, பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, உரையாற்றிவிட்டு விடைபெற்றிருக்கின்ற பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் சகோதரர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இணைப்புரையோடு மட்டுமல்லாமல் ஒருங்கிணைத்து அவருடன் பழகிய திரைத்துறையில் உடன் பயணித்த அனைவரையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்களே, எனக்கு முன்பாக வேலு பிரபாகரன் அவர்களை பற்றிய நினைவுகளை பகிர்ந்த திரைத்துறையை சார்ந்த தோழமைகளே, இந்த நிகழ்ச்சி இவ்வளவு தூரம் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய வேலு பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்தார், குறிப்பாக அவருடைய தம்பி மதிப்பிற்குரிய திரு ராஜா அவர்களே, உறவினர்களே, மற்றும் திரைப்பட துறையை சார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைப்படம் திரைப்படத்துறையில் அதுவும் வந்து ஒரு இயக்குனர் பணியில் வந்து ஒரு முற்போக்கு கருத்தை சொல்ல வருவது என்பது ஒரு பெரிய விஷயம். பொதுவாக முற்போக்கு கருத்துக்கள் அது, ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அது வணிக ரீதியில் பெரும்பாலானவர்கள் செயல்படக்கூடிய ஒரு தளம். அந்த முற்போக்கு கருத்துக்களையும் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் என்பது வெகு சிலரிடம்தான் இருக்கும். பெரியாருடைய கொள்கையை பொறுத்தளவிலே பல்வேறு தளங்களில் அவர் செயல்பட்டவர். சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று எங்கெல்லாம் மனிதன் அடிமைப்பட்டு கிடக்கின்றானோ அங்கெல்லாம் அவனை விடுதலை பெறச் செய்ய வேண்டும் என்று பாடுபட்டவர். அவருடைய செயல்பாட்டு தளமான சமூக நீதியை பற்றி திரைப்படத்திலே சொல்லிவிடலாம், பெண்ணுரிமையை பற்றி சொல்லிவிடலாம், மூடநம்பிக்கை ஒழிப்பை பற்றி சொல்லிவிடலாம். ஆனால் கடவுள் மறுப்பு என்பது அவ்வளவு எளிதில் சொல்ல முடியாத ஒரு கருத்து. ஏன்னா ஐயா அவர்களை வந்துட்டு கடவுள் மறுப்பை எடுத்த உடனே ஆரம்பிக்கல அவர். மற்றதெல்லாம் பேசிட்டு கடைசியில் இதில் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தவே வந்துட்டு தந்தை பெரியார் அவர்கள் கையில் எடுக்கிறார். பொதுவாக திரைப்படத்துறையில எந்த ஒரு கருத்துக்களையும் ஒரு சஜஸ்டிவாகத்தை நேரடியாக சொல்லாம அப்படித்தே வந்துட்டு சொல்லக்கூடிய வழக்கம். அதுல நேரடியாக நெத்தியில் அடிச்சது மாதிரி கடவுள் மறுப்பை, அந்த கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு துணிச்சலுடன் அந்த பணியில் திரைப்படத்துறையில் செயலாற்றியவர் வேலு பிரபாகரன் அவர்கள். திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், தந்தை பெரியார் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி. சூப்பர் மார்க்கெட்ல நமக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்கும். இருக்கிற பொருட்கள்லாம் தேவையான பொருட்கள் தான். எல்லாத்தையும் வாங்கணும்னு ஆசையும் இருக்கும். ஆசை இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்க முடியாது. அந்த வாங்குறதுக்கு உரிய பொருள் அப்படின்ற ஒரு கணிப்பு வந்து நம்ம கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொள்கை தான் கடவுள் மறுப்பு கொள்கை. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு வேலு பிரபாகரன் அவர்களை விட துணிச்சலாக திரைத்துறையில் சொன்னவர்கள் யாரும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ரெண்டே ரெண்டு படம். ஏன்னா திரைப்படத்துறையில தொடர்புடைய அவங்கெல்லாம் நிறைய அவங்க அனுபவங்களை வந்துட்டு சொன்னாங்க. ரெண்டு படம், கடவுள், புரட்சிக்காரன். கடவுள் அப்படின்ற டைட்டில வச்சுக்கிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய செய்தியை பரப்பினவர் அவர். சொல்ல வேண்டிய மெசேஜ் வந்து கடவுள் இல்லை, ஆனா படத்துக்கு டைட்டில் வந்துட்டு கடவுள். அதுக்கு மேல என்னன்னா கடவுளே ஒரு கேரக்டரா வருவார். அது ஒரு பெரிய அந்த திரைப்பட மொழியில அது ஒரு பெரிய ஒரு ஒரு புரட்சி. அது எளிமையாக மனிதராக வருவார். எல்லாத்துக்குமே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அவர் நடிகர் இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் தான் அந்த கடவுள் அந்த கேரக்டர்ல வந்துட்டு நடிச்சிருப்பாரு. சாதாரண எளிமையான மனிதன் அப்படின்றதுல அவரு இந்த உலகத்துல வந்துட்டு அவர் நண்பர்களோட உலகத்துல என்ன நடக்குது அப்படின்றத ஒரு பார்க்கக்கூடிய நிலைமையில இருப்பாரு. உம் அவர் இருக்கதான் இப்ப வந்து பெரிய விந்தையா இருக்கும். அதை வந்து ரொம்ப அவருக்குடைய நகைச்சுவையினரோட நக்கல் அடித்து பேசுவார். ஸோ இப்படியெல்லாம் நான் என்னை பத்தி நினைக்கிறாங்களா அப்படின்றது மாதிரி ஆரம்பிச்சு சமூக அவலங்கள், சமூக அநியாயங்கள் இதெல்லாம் கடவுளின் பெயரால் நடக்கும்போது ஆச்சரியப்படுறது மாதிரி இருக்கும். என் பேரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்ட்டு. அந்த படத்தின் உச்சகட்டமாக என்ன அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிந்ததை நான் நினைவூட்டுறேன். இந்த அநியாயம் என் பேரை சொல்லி நடக்குதா அப்படின்னு செயல்பட துவங்கும் போது உடன் இருக்க நண்பரால் கடவுளை கொலை செய்யப்படுகிறார். கடவுள் கொலை செய்யப்படுகிறார் என்றதை திரைப்படத்தில் காட்டுவதற்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்படிப்பட்ட ஒரு துணிச்சலுடன் செயல்பட்டவர் வேலு பிரபாகரன் அவர்கள். அடுத்து புரட்சிக்காரன், அது எங்களுடைய தயாரிப்பு லிபர்டி கிரியேஷன்ஸ். அந்த படம் தொடக்கமே வந்து எப்படின்னா ஒரு சிறைச்சாலை இல்லை வந்துட்டு ஒரு கேரக்டர் சொல்ல தேவையில்லை, சனாதன குடும்பி, மார்பிள பூணூல் இதெல்லாம் வச்சுட்டு அந்த கேரக்டரை ஆரம்பிக்கும். அது கொலை குற்றம் செய்ததாக அந்த கேரக்டர் இருக்கும். அந்த படம் முழுவதுமே பிளாஷ்பேக்ல தான் வரும். அவரை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போக மாதிரி இருக்கும்போது பிளாஷ்பேக்ல வரும்போது வேலு பிரபாகரன் வந்து கதாநாயகனாக நடிச்சிருப்பாரு. இளமுரசு சத்யராஜ் அவர்கள் கூட ஒரு முக்கியமான ஒரு பாத்திரத்துல நடந்து நடிச்சிருப்பார். அவரு போராளியா நடிச்சிருப்பாரு. யாரு? வேலு பிரபாகரன். இளமுரசு சத்யராஜ் அவர்கள் வந்து அந்த அடக்கப்பட்ட ஒடுக்க மக்களை அருகில் இருந்து நெறிப்படுத்துகின்ற ஒரு புரட்சிகரமான ஒரு பாத்திரத்தில் நடித்திருப்பார். ரெண்டு பேருமே இறுதியில் வந்து கதையில வந்து கொல்லப்படுவார்கள். அப்படிதான் அந்த கதை இருக்கும். ஒரு கட்டத்துல பார்க்கும்போது டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி இருக்கும். அது ஒரு பத்து தொடக்கத்துல வரும்போது டாக்குமெண்ட்ரி, அப்புறமே வந்து கதை அந்த பின்னோட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு கவித்துவம் அதுல இருக்கும். ஒரு பார்ப்பன குடும்பத்தில் பெற்றோர்கள், அதாவது பார்ப்பனர்களா சனாதன குடும்பம் அது, பெற்றோர்கள், அதுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள், அண்ணன் தம்பி, ஒரு விதவை தங்கை அப்படின்றது மாதிரி அந்த கேரக்டர் ஆரம்பிக்கும்.
ஏன்னா இந்த மண்ணில் கடவுள் மறுப்பு என்பது பெரும்பாலும் பார்ப்பனிய எதிர்ப்பாகத்தான் இருக்கும் நமது நாட்டை பொறுத்தளவில்லை. புரட்சிக்காரன் என்று சொல்லி கடவுள் மறுப்பை சொல்ல வந்து அந்த பார்ப்பன குடும்பத்தையே அந்த கதை அம்சத்தில் கொண்டு வந்து அந்த கதாநாயகனாக வேலு பிரபாகரன் நடித்த அந்த கதாநாயகன் அந்த பார்ப்பன குலத்தில் பிறந்த பிறகாத்தான் ராமானுஜம் என்ற நிலையிலிருந்து தமிழ்மணி என்ற போராளியாக மாறுகின்ற வகையில் அந்த கதை இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான படம். எங்க தயாரிப்புன்றதுக்காக சொல்ல வரல, ஏன்னா அது மாதிரி அந்த பிரச்சாரத்தை நாங்க மேடையில நடத்தியிருக்கோம், மாநாடு ஓட்டு சொல்லியிருக்கிறோம். ஆனா திரைப்படத்துல வந்துட்டு முதல் முறையாக சொன்னது வேலு பிரபாகரன் அவருடைய இயக்கத்தில் தான்.